ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து ஏப்ரல் மாதம் உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கும், பொருளாதார நிலைன்னா என்ன, கையில் காசு பணம் எப்படி இருக்கும். காசு பணம் வர்றதுக்கு 3 விஷயம் இருக்குது. ஒன்று உத்தியோகத்துக்கு போகணும், இல்லைன்னா தொழில் பண்ணணும், இல்லைன்னா வியாபாரம் பண்ணணும். இந்த மூணு விஷயத்தின் அடிப்படையில் தான் காசு வரும். ஏன்னா முக்கியமானது வந்து இந்த 3 அமைப்பு தான். ஒன்று உத்தியோகத்துக்கு போகிறது, தொழில் பண்ணுறது, வியாபாரம் பண்ணுறது. இப்போ வந்து இந்த வீடியோ அமைப்பில் வீடியோவில் வந்து ஒரு 7 ராசிக்கு வந்து நான் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். ஏப்ரல் மாதம் ஓவராலாக எப்படி இருக்கும்னு கிரக நிலைகளை கொஞ்சம் பார்த்து ஜஸ்டிஃபை பண்ணி நான் சொல்கிறேன். தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம் இந்த 7 ராசிக்குமே பொருளாதார நிலை ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்னு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. உங்கள் ராசிக்கு வர்ற வரைக்கும் கேளுங்க. அதிகமாகலாம் சொல்லலை, ரொம்ப ரத்தன சுருக்கமாக தான் சொல்கிறேன். கிரக நிலைகளை எடுத்துக்கிட்டோம்னா தொழிலுக்குள்ள கிரகம் சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. காலபுருஷ சக்கரத்தின் 1ஆம் இடத்துக்கு போக போகிறாரு ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மேலே. குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறாரு. அதுபோல் முதன்மை தொழிற்காரகன் சூரியனும் நல்ல நிலைமையில இருக்கனால பொதுவாக எல்லாத்துக்குமே தொழில் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கும். எல்லா ராசிக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா முதல் ராசியில் சம்மந்தப்படுறாரு, உச்சம் அடைகிறாரு, குருவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதுனால தொழில் வந்து எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பர்டிகுலராக இந்த 7 ராசிக்கு நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து பணம் வேண்டிய கிரகம் குரு, தனகாரகன். தனகாரகனும் சுக்கிரன் சாரத்தில் தான் இருக்கிறாரு. இருந்தபோதும் சூரியனால் அவர் கொஞ்சம் அஸ்தங்கம் அடைவார். ஏன்னா சூரியன் வந்து குருவோட சேரும்போது குருவை கொஞ்சம் பலவீனப்படுத்துவார். அதனால் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு விரயம் இருக்க தான் செய்யும். பணத்தட்டுப்பாடுனால என்ன அர்த்தம்? விரயம் ஆகுதுன்னு அர்த்தம். நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும், செய்ய வேண்டியதை செஞ்சு தான் ஆகணும். அந்நேரம் என்ன பண்ணுவோம்? கடன் வாங்கணும், இல்லைன்னா கைமாற்று வாங்குவோம், இல்லைன்னா லோனு போடணும். அப்படி ஒரு அமைப்பு வரத்தான் செய்யும். ஏன்னா குரு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாரு, சூரியனால் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாரு. அது வந்து கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கு பிறகு நிலைமை மாறிடும். ஓகே. அது போக வந்து தொழிற்காரகன், ரெண்டாம் நேர தொழிற்காரன் சனி பகவான் வந்து குரு சார் எடுத்திருக்கிறாரு, பரவாயில்ல. ஏப்ரல் 22 வரைக்கும் செவ்வாயோட சங்கத்தில் இருப்பார். செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருப்பாங்க. 22ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பொதுவாக இந்த அடிமட்ட வேலை பார்க்குறவங்க, சப்கான்ட்ராக்ட் வேலை எடுத்து செய்கிறவங்க, கூலி தொழில் பண்ணுறவங்க, 10 பேர் வச்சு வேலை பண்ணுறவங்க, கட்டிடம், அதுபோல் இன்னும் தினசரி வேலை பார்க்குறவங்க, இந்த மேஸ்திரி வேலை பார்க்குறவங்க, சூப்பர்வைசர், இப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதாவது பிரின்சிபல் கான்ட்ராக்ட் இல்லாமல், பிரின்சிபல் தொழில் பண்ணாமல் ஒருத்தங்கிட்ட வாங்கி கொஞ்சம் அதை வந்து சிறு குறு வியாபாரம் பண்ணுவாங்கள்ல, கமிஷனுக்கு வேலை பார்ப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சரி, மற்றபடி சுக்குரி நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுகுசுவாலி சொந்தக்கார சுக்குரி நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. உத்தியோகத்துக்காரகன் புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. நீச வக்கரம் அடையிறதுனால ஓரளவு உச்சத்தை கொடுப்பாரு. 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அலைச்சல் திருச்சலோட அமைப்பை கொடுப்பாரு. சரியா? உத்தியோகத்து போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும்.
ஓகே, இப்போ வந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரியா நேரில் நான் டைம் ஸ்டாம்பிங்கெல்லாம் போடலை, எல்லாத்தையும் கலந்தே கேளுங்க. சரியா? இந்த வீடியோ வந்து சில நேரங்களில் வந்து நான் வந்து பொதுவாக தான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் டெய்லி பலன்களும் போடுறேன். ஒரு 7 ராசிக்கு போடுறேன் நான், குரு பலம்னு போடுறேன். அந்த வீடியோ நிறைய நல்லா இருக்குங்கிறாங்க. அன்றைக்கி அன்றைக்கி தேதிக்கு எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஏப்ரல் மாதம் உங்கள் கையில் பணப்புழக்கம் எப்படி இருக்கும், தொழில் உத்தியோகம் வியாபாரம் எப்படி இருக்குன்னு அதை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா அதுதானே முக்கியம். ஆணுக்கோ பொண்ணுக்கோ இன்றைக்கி பணம் தான் முக்கியம். பணத்தை ஒன்று வச்சுக்கிட்டு தான் இந்த பிரபஞ்சமே இயங்குது, உலகமே சுற்றுது பணத்தால். ஓகே, தனுசு ராசிக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா ஏப்ரல் மாதம் செலவுகள் அதிகமாக தாங்க இருக்கும். சரியா? வருமானத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வருமானம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்கணும். இருந்தாலும் செலவுகள் வந்து கொஞ்சம் கையை விட்டு போயிட்டு தான் இருக்கும். பணத்தை பற்றி ஒரு கவலை இருக்கும். சரியா? இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவு செலவை கட்டுப்படுத்திக்கோங்க. தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்க, தேவையில்லாத செலவுகளை செய்யாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் செஞ்சுக்கலாம். சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் நிறைய செலவாகும் தாறுமாறாக. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கையை பிடிச்சிக்கோங்க, கையிருப்பை வச்சுக்கோங்க. செலவு பண்ணி கஷ்டத்துக்கு உண்டாகாதீங்க. சரியா? அதனால் தனுசு ராசி நேருக்கு வலியுறுத்தி சொல்கிறேன், செலவு வந்து ரொம்ப தாறுமாறாக போகும். செலவு பண்ணுற விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்து வந்து மகரம். மகர ராசிக்கு வந்து ஏப்ரல் மாதம் செலவு இருக்க தான் செய்யும். சேமிப்பு கையை விட்டு போகத்தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் சம்பாதிப்பு அதிகமாக இருக்கும், சம்பாதிப்பு இருக்கும். செலவுகளை வந்து நிறைய சந்திப்பீங்க. செலவுகள் உங்களுக்கு வரும். அது வந்து மனசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். சரியா? மன அழுத்தத்துக்கு வந்து ஆளாக்கப்படுவீர்கள். இருந்த போதிலும் ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேலே ஒரு சற்று நிம்மதியாக்கும். சரியா? 20ஆம் தேதிக்கு மேலே நிலைமை கொஞ்சம் மாற்றம் வரும். நிதி நிலைமையில ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை பார்க்குறவங்க, வியாபாரத்துக்கு போகிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும் மகர ராசியில். சரியா? தொழில் பண்ணுறவங்களை காட்டிலும் வேலைக்கு போகிறவங்க, உத்தியோகத்துக்கு போகிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதனால் மகர ராசிக்கு வந்து ஓரளவு பேலன்ஸ் பண்ணி போயிடும் ஏப்ரல் மாதம். ரொம்ப எல்லாம் பிரச்சனை இருக்காது. அடுத்து வந்து கன்னி ராசிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. கன்னி ராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரியா? ஏப்ரல் மாதம் கொஞ்சம் நிதி நிலைமையில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எந்த ஒரு பெரிய முதலீடும் பண்ணாதீங்க, எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. வரவுக்கு செலவுக்கு சரியாக தான் இருக்கும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு சில நேரம் குறுக்கு புத்தி வரும், அவசர புத்தி வரும். குறுக்கு வழியில் போய் பணம் சம்பாதிக்கலாமான்னு சில ஷார்ட்கட் மெத்தட்லாம் யோசனை பண்ணுவீங்க. மனமும் உடலும் அதுக்கு தயாராக இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துருங்க. அப்படி போனீங்கன்னா எதனாச்சும் வம்பு தும்புல மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நேர் வழியிலே போங்க. பணம் வந்து இந்த மாதம் வந்து பெருசாலாம் சம்பாதிக்க முடியாது. ஏதோ வரவுக்கு செலவுக்கு இருக்கும். சரியா? இது போக நான் அன்றாட பலன்கள் சொல்லுவேன். அதில் சில மாற்றங்கள் இருக்கும். குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு வருமானம் இருக்குன்னா அது கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இது வந்து ஒரு பொது பலன் தான். ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள பலன்கள். இன்றைக்கே தேதி 5ஆம் தேதி ஆகிப்போச்சு. சரி, இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு எப்படி சார் இருக்குது பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசிக்கு வந்து ஏப்ரல் மாதத்தில் பண விஷயத்தில் கவனமாக தான் இருக்கணும். செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். பணம் சேமிப்பதே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு செலவுகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் இறுதியில் ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேலே நிதி நிலையில் ஒரு முன்னேற்றம் வரும். சரியா? புதிய வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால் ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். செலவு பண்ணுற விஷயத்தில் கவனமாக இருங்க. நிதி நிலைமை வந்து ஒரு ஈவனாக தான் இருக்கும். சமபலமாக தான் இருக்கும். வரவுக்கு செலவுக்கு சரியாக போயிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன ராசியில் வேறு சூரிய கிரகணம் நடக்குது ஏப்ரல் 8ஆம் தேதி. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியனை வந்து கிரகணத்தில் உள்ளாக்குறாரு. சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன ராசியில் ராசிலேயும் 4 கிரகங்கள் இருக்குது. புதன், ராகு, சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே. அதுபோக ராசிக்கு 10 கூடிய குருவும் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிறாரு அடுத்து. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? ஓகே. அடுத்து வந்து மிதுனம். மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மிதுன ராசிக்கு வந்து மிதுனத்துக்கு வந்து 10ஆம் இடம் வளர்த்து தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? வியாபாரிகளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். மிதுன ராசியில் வியாபாரம் பண்ணுற பெருங்குடி மக்களுக்கு நல்லா இருக்கும். தொழிலாளர்கள், தொழில் அதிபர்கள், தொழிலாளர்கள் இல்லை தொழில் அதிபர்கள் வந்து வெளிநாடு வெளி மாநிலத்தில் தொழிலை விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது எப்படின்னா, உள்ளூரில் வேலை பார்த்துக்கிட்டே வெளிநாட்டிலையும் உங்கள் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறது, இல்லைன்னா வெளிநாட்டிலையும் தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அப்படி எதுவும் நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் பண்ணலாம். அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். கையில் காசு பணம் நல்லா இருக்கும். பொருளாதார நிலையில் நல்லா இருப்பீங்க. ஃபினான்சியல் கண்டிஷன் வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கடகம். கடகராசி நேயர்களுக்கும் வருமானம் வந்து மிக சிறப்பாக இருக்குது. இந்த ஏப்ரல் மாதம் வந்து வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருந்த போதிலும் தேவையற்ற செலவுகள் இருக்கும். தேவையற்ற செலவுகளை விட்டுருங்க. சரியா? எந்த செலவு தேவை எது தேவையில்லைன்னு ஆராய்ஞ்சு பார்த்து சீர்தூக்கி பார்த்து செலவு பண்ணுங்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்காதீங்க. சரியா? எந்த ஒரு ஃபினான்ஸ் விஷயத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி, முதலீடு பண்ணும்போது கவனமாக இருக்கணும். இதில் முதலீடு பண்ணோம்னா நமக்கு லாபம் இருக்குமா நஷ்டமாக இருக்குமான்னு யோசனை பண்ணுங்கள். பெரியவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. இல்லைனா ஜனன ஜாதகத்தை தசாபதி செக் பண்ணிவிட்டு ஆரம்பிங்க. இருந்த போதிலும் ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். நிதி நிலைமை மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம். நல்ல லாபமாக இருக்குங்க. துலாம் ராசிக்கு மிக சிறப்பாக இருக்குது. நல்ல லாபமாக இருக்குது. இந்த மாதத்தில் நல்ல கையில் காசு பணம் இருக்கும். நிதி நிலைமை நல்லா இருக்கும். ஃபினான்சியல் கண்டிஷன் நல்லா இருக்கும். வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு இருக்கும். உங்கள் கடன் பிரச்சனை எதுவும் கடன் கப்பு வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் ஃபைசில் ஆயிரும். கடன் வாங்கினவங்களுக்கு கடனை அடைக்கிற அளவுக்கு எக்ஸஸாக பணம் இருக்கும். கடனை அடைச்சி சந்தோஷமாக இருங்க. சரி நேயர்களே, இந்த 7 ராசி நேயர்களுக்குமே பணத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஃபினான்சியல் சம்மந்தமாக 3 வழியில் சொல்லியிருக்கேன் நான். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. சரியா? இது ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்லியிருக்கிறேன். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த 7 ராசி நேயர்களுக்குமே தனுசு, மகரம், கன்னி, மிதுனம், மீனம், கடகம், துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி நேயர்களே.